நடிகர் அரவிந்த் சாமியின் மொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? அடேங்கப்பா, இத்தனை கோடியா? தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகர்களில் ஒருவர் அரவிந்த் சாமி. தளபதி, ரோஜா, பாம்பே ஆகிய படங்களின் மூலம் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். நைன்டிஸ் காலகட்டத்தில் சாக்லேட் பாயாக ரசிக்கப்பட்டார். ஆனால் திடீரென சினிமாவிலிருந்து விலகிய இவர் மணிரத்னம் இயக்கிய கடல் படத்தின் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்தார். இதன் பின் தனி ஒருவன் படம்தான் அரவிந்த் சாமி மீண்டும் தனி அடையாளத்தை தமிழ் சினிமாவில் பெற்று தந்தது. கடந்த ஆண்டு மெய்யழகன் படத்தில் இவர் ஏற்று நடித்திருந்த கதாபாத்திரம் மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் நடிகர் அரவிந்த் சாமியின் மொத்த சொத்து மதிப்பு குறித்து விவரம் வெளியாகியுள்ளது. சினிமாவை காட்டிலும் பிசினஸில் தான் கோடி கோடியாக சம்பாதித்து வருகிறாராம் நடிகர் அரவிந்த் சாமி. இதனால் ஒரு தொழிலதிபராக பிசினஸில் தான் அதிகம் கவனம் செலுத்தி வருகிறாராம். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளின் நிலவரப்படி அரவிந்த் சாமியின் டேலண்ட் மேக்சிமஸ் நிறுவனத்தின் வருமானம் நானூற்று பன்னிரண்டு மில்லியன் டாலர்கள் என கூறப்படுகிறது. இதன் இந்திய மதிப்பு மூன்றாயிரத்து முன்னூறு கோடி ஆகும். ஆனால் இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.